ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தோள்களை தான் பார்க்க போகிறோம் ஸோ என்ன தோள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற வாங்க பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இறுதி மாதமான டிசம்பர் மாதம் வர இருக்குது இதில் பல்வேறு வழிகளில் நன்மைகள் தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது என்பது ஜோதிடர்கள் சொல்கிறாங்க காரணம் என்ன கிரகநிலைகளுடைய அமைப்பு இந்த ஆண்டுடைய இறுதி மாதம் உங்கள் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்கின்ற முக்கியமான ஜோதிடத்தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் ஸோ கடகராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்கள் கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும் கடக ராசிக்காரங்க புனர் பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் முதல கிரகநிலை டிசம்பர்ல எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்றேன் ராசியில் செவ்வாய் வீரிய ஸ்தானத்துல கேது ஸ்தானத்துல சூரிய புதன் வகரத்தோடு கூட சந்திரன் ரணருண ரேகஸ்தானத்துல சுக்கரன் அஷ்டமஸ்தானத்துல சனி பாக்கி ஸ்தானத்துல ராகு லாபஸ்தானத்துல குரு வகரத்தோடு இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது இதனோட அடிப்படையில தான் உங்க ராசிக்கு என்ன பலன்கிறது குறிப்பிடப்படுது அந்த பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப டிசம்பர் மாதம் நடந்துக்குங்க ராசியினருக்கு டிசம்பர் மாதம் வீண் செலவுகள் குறையும் இதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம் எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதில் இருந்த தடை தாமதம் நீங்கோ இதுக்கு முன்னாடி நிறைய தடை வந்துகிட்டே இருந்திருக்கும் தொட்டது எதுவுமே விளங்காமல் நீங்களே வந்து வெறுத்திருப்பீங்க என்னடா இது நமக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ட்டு அந்த நிலைமை டிசம்பர் மாதம் மாற ஹாப்பியாக நீங்கள் நீங்க இருக்கலாம் வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் இத ரெண்டை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன அத்தனை நல்லதுமே நீங்க பெற முடியும் வருமான ஒரு பக்கம் கூடும் அதே சமயம் மன திருப்தி உண்டாகும் இந்த மன திருப்தி உண்டாகிறது வருமானம் கூடுவதற்கு இது எல்லாத்துக்குமே ஒரே வழி வீண் விவகாரங்களில் தலையிடாதீங்க மெயினா மற்றவர்களுக்காக வாதாடுறது போராடுறது சண்டை போடுறது இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக்கோங்க அப்படி எல்லாம் உங்கள் உங்க ராசிக்கு ஓஹோன்னு இருக்கலாம் கடக ராசிக்கு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்ட எச்சரிக்கையே இதுதான் இதற்கேற்ப நடந்துகிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதா இருக்கும் ஸோ எல்லாமே எப்படி இருக்குங்கிறத தெளிவா சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்கள் வந்து நீங்கோ அது மட்டும் இல்லாம வரவு இருந்த போதிலும் வியாபார தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகும் வரவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல வியாபார தொடர்பாக திடீர் முதலீடு செலவு பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணுங்க அது உங்களுக்கு இன்னும் வரவை அதிகரிக்க செய்யும் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவை அதிகரிக்க முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்கலாங்கிறது தான் டிசம்பர் மாதம் உங்களுக்கு சொல்லப்படுது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க நான் சொன்னதுக்கேற்ப நடந்துக்குங்க அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமோடு இருக்கிறது நல்லதுங்கிற மாதிரி சொல்லப்படுது ஏன் இத நான் சொல்கிறேன்னா மேலிடத்துல கனிவு வந்து உங்களுக்கு இப்ப கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது மேலிடத்துல கனிவை வந்து அனுசரிக்கிறதுக்கு நீங்க நிறைய வந்து அமைதியாக போறதுதான் நல்லது உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க உத்தியோகத்தில் அவங்களுடைய உதவிகளை வாங்கிக்கிட்டு கனிவை அனுசரிக்க பாருங்க உத்தியோக ரீதியாக கனிவா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யணுங்கிற மாதிரி சொல்லப்படுது உங்க ராசிக்காரங்க கரெக்டா தொழில் செய்றவங்க நான் சொன்னதுக்கேற்ப நடந்துக்குங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் நான் சொன்னதுக்கேற்ப நடந்துக்குங்க அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவங்க நிறைய உங்களுக்கு தொல்லை தருவாங்க அவங்கள்ட்ட கோபப்பட்டு சண்டை போகிறத விட அனுசரித்து செல்வது தான் குடும்பத்தில் பிளவு ஏற்படாமல் தவிர்க்க முடியும் ஆக்சுவலி அதுதான் அவங்களுக்கு நல்லதும் கூட வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துலேயும் கொஞ்சம் ஸ்பெஷல் கவனமாக இருக்கணும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க உடல் நலத்தில் பெரிய தொந்தரவு வந்து வந்துடும் அது உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கும் அதனால் அவங்க நலத்தில் ஸ்பெஷல் கவனம் தேவை பிள்ளைகளுக்காகவும் அலைய வேண்டியது இருக்கோ மகிழ்ச்சி உண்டாகிறது கண்டிப்பா நீங்க நடந்துக்கிறது பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு கூட அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்துவிட்டு விட்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் டிசம்பர்ல நல்லது தேவையற்ற செலவு ஏற்படாமையும் தவிர்க்கலாம் எதுலையுமே ஒரு பிரச்சனை இல்லாம தவிர்க்கலாம் சோ எல்லாத்திலுமே கவனமா இருப்பது குடும்ப ரீதியாக நல்லது கோபப்படாதீங்க அனுசரித்து போங்க என்னடா ஆரம்பத்துல இருந்தே இதே சொல்றேன்னு நினைக்க வேண்டாம் கோவப்படுறதுனால என்ன கிடைக்க போகுது என் ஆஃப் த டே இழப்பு தான் அந்த இழப்பு நமக்குங்கிற பட்சத்தில் எதுக்கு கோவ பண்ணும் கண்ட்ரோல் பண்ணுங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது நாம் நினச்சா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணலாம் ஸோ கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்கு டிசம்பரில் முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும் பணவரவும் அதிகரிக்கும் தொழில் தொடர்பான காரியங்கள்லாம் யோசித்து செய்வது நல்ல பலனை தரும் ஆக்சுவலி வீண் கவலை ஏற்பட்டு நீங்க பணவரவு திருப்தி தரும் ஸோ புத்தி சாதியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றியும் காண்பீங்க ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி மாதம் என்று கூட சொல்லலாம் அப்புறம் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும்னா மேலிடம் நீங்க சொல்வதைக் கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்படும் அந்த எண்ணத்தெல்லாம் எல்லாம் விட்டுட்டு நீங்க சொல்வதை கேட்கலாம் என்ன நீங்க சொல்கிறத கேட்காத அவங்கள நீங்க விட்டுட்டு அமைதியா போறது நல்லது வழக்குகள்லாம் சாதகமான நிலை காணப்படும் நீங்க மற்றவர்களுக்கு உதவிக்கார நீட்டுவதில் தயங்கக்கூடாது பேச்சு திறமை ரொம்ப முக்கியங்க அரசியலில் இப்ப என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் பேச்சு திறமையை மட்டும் விட்டுறாதீங்க அப்புறம் மாணவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா உங்கள் ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்டு அவங்களோட உதவியோடு பாடங்களை சந்தேகம் நீக்கி தெளிவாக படுத்திக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் டைமில் நல்லதாக இருக்கும் மனதில் உற்சாகம் உண்டாகும் ஸோ அதனால் ஆசிரியர்களுடைய சொல்படி நடந்துக்குங்க மாணவர்களுக்கு ஒரே அட்வைஸ் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு ஸோ கடகராசிக்கு டிசம்பரில் கிரகநிலைகளால் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது இதுல நட்சத்திரத்துக்கு ஏற்ப சிறப்பு பலனும் பிறந்தவங்களுக்கு சொல்றேன் இதுல பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் உடற்சோர்வு உண்டாகும் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் தாமதப்படும் திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல சாதகமான நிலை இருக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும் பண வரவு அதிகரிக்கும் எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகள்லாம் அனுசரித்து செல்வது நல்லது வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கஷ்டம் இது புனர் பூசத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு பூசம்ல பிறந்த கடகராசிக்கு டிசம்பர் மாதம் அலுவலக தொடர்பான பணிகள் தாமதப்படும் எதிலுமே கவனம் தேவை குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது சாதாரணமாக சுவாது நல்லது அதாவது வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக அவங்கள கடந்து போகிறது நல்லது வாழ்க்கை துணையோடு இருந்த மனஸ்தாபங்கள் விலகும் நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கோ பிள்ளைகள் அக்கறை காட்டுவது ரொம்ப முக்கியம் அப்புறம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது கடும் முயற்சிகளில் பலன் கிடைக்கும் செலவு அதிகரிக்கும் சாதகமான சூழ்நிலையும் காணப்படும் குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி நிலவோ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும் விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வாங்க அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன் சோ ஏற்பவும் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன் சொன்னதை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க சோ எல்லாருக்குமே லைஃப்ல ரொம்ப முக்கியம் பணவரவு அந்த பணவரவை டிசம்பர் மாதம் அதிகரிக்க ஒரு பச்சரிசி பரிகாரம் சூட்சமமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை தெரிஞ்சு அதை பண்ணுங்கள் இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் என்றைக்கு வேணாலும் செய்யலாம் ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய நாள் வந்து கரெக்டாக பதினோரு மணிக்குள்ளே செய்திடணும் இதற்கு நமக்கு உணவு பதினோரு பச்சரிசி வேணும் அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும் அப்புறம் சிவப்ப அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் வேண்டும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு முதல்ல ஒரு அமைதியான இடத்துல உங்கள் வீட்டில் அமர்ந்து கொள்ளுங்கள் பிறகு இந்த வெள்ள நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி ஸ்வத்தி சின்னத்தை வரைந்துருங்க அவ்வாறு வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு கொண்டு பணம் என்னை தேடி வந்து கொண்டு இருக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கு என்று கூறி அந்த பச்சரிசியை சொத்தி சின்னத்துக்கு நடுவே வைத்திருங்க இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு சொத்தி சின்னத்தை வைக்கணும் அதாவது அந்த அரிசியை சொந்தி சின்னத்துல வைக்கணும் பதினோரு பச்சரிசி வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்மளுடைய பண வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்திருணும் இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது மேலும் கொடுத்த இடத்துல இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது கடன் பிரச்சனையிலேருந்து தீர்வதற்கு வேலையில் நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கு இந்த மாதிரி பல வழிகளை நம்மளை பணம் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்க இந்த பரிகாரம் உதவியாக இருக்குங்கிற மாதிரி கூறப்படுது ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க முழுமனதோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க நிச்சயம் நல்லதே நடக்கும் ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும் அவங்களும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும் இதே புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே கொள்ளலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி